வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். 106 நாட்கள், 18 போட்டியாளர்கள், 18 19 போட்டியாளர்கள். ஸோ ஒவ்வொரு நாளுமே 48 நிமிடங்கள் எபிசோட். அதுக்குள்ள போனவர்கள் எடுத்த பேரை விட ஒரு பாட்டுக்கு கொரியோகிராஃபி பண்ணி அவர்களுக்கு நிகராக அல்லது அவர்களை விட பேரெடுத்த மாஸ்டர் தான் மணி மாஸ்டர். பிக் பாஸ் சீசன் 5ல மணி மாஸ்டர் அவர்கள் ராஜு அவர்களை வச்சு ஒரு கொரியோகிராஃபி பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கலாய்ச்சிருப்பாரு. அது கொரியோகிராஃபியும் அவர் தான், டான்ஸ் மூமெண்ட்டும் அவர் தான், பாடல்கள்ல சில இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு பண்ணதும் அவருடைய ஐடியாக்கள், பல ஐடியாக்கள் அதுக்குள்ள இருக்கு. ஸோ அப்படி மணி மாஸ்டர் அவர்களுடைய திறமை நடனத்தில் அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ல இப்போ அடிச்சுக்க ஆளே இல்லை. சீசன் 3ல சாண்டி மாஸ்டர்னா அதுக்கப்புறம் எப்படி விஸ்வரூபம் பெற்று வெற்றி பெற்றாரோ அது போல இப்போ மணி மாஸ்டர் தான். சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்களுடைய பல சாதனைகள் அது எல்லாமே இன்னைக்கு தான் அப்டேட் வந்திருக்குது. அடுத்தது வந்து ரசிகர்கள் கனடால அவருக்கு கொடுக்கின்ற மரியாதைகள் அண்ட் பல பேர் சொன்னது என்ன அப்படின்னா எங்க வீட்டு பிள்ளையோட பேசின மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது மணி மாஸ்டர் அவர்களுடைய ஸ்டோரியிலே வந்திருக்கு, அதை பற்றிய விடயம். அப்புறம் மணி அவர்கள் நேற்று அது இது இதில் பண்ண தரமான சம்பவங்கள் அப்படின்னு மணி மாஸ்டரை பற்றிய அப்டேட்கள் நிறைய இருக்கு. டொரண்டோவில் இருப்பவர்களே, டொரண்டோ அந்த ஒரு பாடலை வந்து கேட்காம இருந்தோம், இப்போதான் கேட்குறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய கிரியேட்டிவிட்டி லெவல், ஒரு டான்ஸே ஒட்டுமொத்த டொரண்டோவே மணியை பற்றி பேச்சு. சரியா? ஸோ அப்படி வந்து அவரை பற்றி நிறைய அப்டேட் இருக்கு, பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு மாதிரி தான் பதில் போல இருக்கு. சரியா? அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள் பண்ணா தப்பா அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் வந்து நம்ம பேசணும் என்றதுக்காக பேசக்கூடாது, லாஜிக்கோட பேசணும் இல்லை. ஸோ அது என்ன அப்படி என்பதையும் பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். மக்களே, 3 வருஷமாக நம்ம இந்த சேனல் பிக் பாஸுக்குன்னு தான் வச்சுருக்கோம். பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர்கள் தொடர்பாக நம்ம சொல்றது என்ன நடக்குதோ அதைத்தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நான் எதையுமே ஓவராகவும் சொன்னதில்லை, சொல்ல வேண்டியதில் சொல்லாமல் விட்டதுமே இல்லை. 3 வருஷமா நான் பண்றேன், இனிமேலும் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ அவர் தான் ட்ரெண்டிங்கு. சீசன் 7 போன நபர்கள்ல அவர் தான் ட்ரெண்டிங்கு. பல பேர் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுவாங்க கிங் மணி அப்படின்னு. 100% உண்மை, சரிங்களா? வெள்ளக்காரங்களே அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. ஹூஸ் மணிச்சந்திரா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யாரோ ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறவர் போல இருக்கு, மணி அவர்களுடைய பாட்டை போட்டுட்டு ஹூஸ் this guy அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வைரல் ஆகுது. ஸோ இப்படி பட்டி தொட்டி எல்லாம் மணி மாஸ்டர் தான் இப்போ ட்ரெண்டிங்கு. அதில் இன்று வந்த அப்டேட்டின் படி என்ன அப்படின்னா, மணி மாஸ்டர் அவர்களுடைய யூடியூப் சேனல் 100K subscribers அதை வந்து தாண்டி இருக்கு. ஸோ வாழ்த்துக்கள். பொதுவாக என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து என்ன வீடியோ போட்டாலும் அது மில்லியன் கணக்கில் வியூ அடிக்கும், ஈஸியாக 100K 1 million அடிச்சிடும். ஆனால் ஒரு ஆண் வந்து என்னதான் திறமை இருந்தாலும் அது மாடு மாதிரி உழைக்கணும், அப்போதான் நம்ம பல பேரோட கண்ணுக்கு படும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு ஆண் ஒருத்தங்க யூடியூப்புக்கும் அதர் சோஷியல் மீடியாவுக்கும் டிஃப்ரெண்ட் பல மக்கள், சரிங்களா? ஸோ யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறது ஈஸி இல்லை, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் வந்து 100K வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் அவரோட திறமை, 100% திறமை, அவரோட உழைப்பு அதன் மூலம் கிடைச்சது. அது மணி மாஸ்டர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, மணி மாஸ்டர் அவர்கள் கனடால பண்ண சம்பவங்கள் 3, ஆக்சுவலாக 4 ரீல் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு ரீலை காணல. அதாவது அவர் ஒரு பைக்கில் போய் அந்த ஒரு செல்ஃபி வீடியோ மாதிரி எடுத்திருப்பாரு. ஸோ அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஏன் காணல அப்படின்னு தெரியல. I think ஸ்டோரியில் போட்டிருந்தார் போல இருக்கு. ஸ்டோரி 24 மணி நேரம் தான் இருக்கும். அது முந்தா நாள் போட்டார், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் அவர் வந்து பண்ண ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரீல்ஸு. அதில் ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் பண்ணது இப்போ 500K நோக்கி போய்கொண்டிருக்கு. 458K வந்திருக்கு, 458K வந்திருக்கு, சரிங்களா? அண்ட் ரெண்டாவது பண்ணது டொரண்டோ, அது ட்ரெண்டிங்கு, சரிங்களா? அது வந்து 518K. அடுத்தது நேற்று இன்னைக்கு காலையில் பண்ணது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு முதல் 210K. இதில் பியூட்டி என்ன அப்படின்னா, மணி மாஸ்டர் அவர்களுக்கு 610K ஃபாலோவர்ஸ் தான் இருக்கு. ஆனால் போட்ட வீடியோக்கள் எல்லாம் 458, 518K அப்படின்னு வருது. அப்படின்னா அவ்வளவு தூரம் அவரை ரசிப்பவர்களும் அவரது திறமையோட வெளிப்பாடு தான் இதை காமிக்குது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு 2 மில்லியன், 3 மில்லியன், 4 மில்லியன் அப்படின்னு இருக்கும் ஃபாலோவர்ஸ். ஆனால் ஒரு ரீல் போட்டாங்க அப்படின்னா 18K, 25K, 22K அப்படின்னு இருக்கும். அதுதான் உழைப்புக்கும் இங்கால சில பேருக்கும் இருக்கின்ற டிஃபரெண்ட். மணி மாஸ்டர் அவரது உழைப்பின் மூலம் முன்னுக்கு வராரு. அது வந்து சோசியல் மீடியாவில் அவருக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் மூலமே தெரியுது. ஒரு ரீலு போட்டால் எத்தனை பேர் ஷேர் பண்ணுறாங்க, வெறித்தனம், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் கேட்டீங்க எவ்வளவு நாள் மணி மாஸ்டர் அவர்கள் கனடாவில் இருப்பாங்கன்னு. போக முதல் 2 வீக் அப்படின்ற மாதிரி தான் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. 2 வீக்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன், சரிங்களா? ஷுவராக இல்லை, 2 வீக்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நிறைய பேர் அவரை போய் மீட் பண்ணுறாங்க.
அவங்க கூட பல பேர் சொல்லியிருந்தாங்க, என்னுடைய சிஸ்டர்ஸ் பல பேர் சொல்லியிருந்தாங்க, எந்த ஒரு புது நபரை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. அவங்க வேற செலிபிரிட்டிஸையும் வந்து பார்த்துருக்காங்க. ஈவன் இந்தியாவில் வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு இது ஒன்று இருக்கு. சில ஒரு அக்கா சொன்னாங்க, இவரை பார்க்கையா நாங்கள் கனடாலேருந்து வந்தோம் இந்தியாவுக்கு, அவங்க லாஸ்ட் இயர் வந்திருந்தாங்க, அவங்களும் ஒரு பிக் பாஸ் செலிபிரிட்டி தான், இவரை பார்க்கையா வந்தோம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு. பட் இப்போ மணி மாஸ்டர் அவர்களை மீட் பண்ணி அவர் கூட பேசக்குள்ள என் கூட பிறந்த தம்பியோட பேசுன மாதிரி இருந்துச்சு. அவங்க தம்பி லண்டன்ல இருக்காங்க. அந்த ஒரு வேற்றுமையே எனக்கு தெரியல அப்படின்னாங்க. ஸோ இதுதான் மணி அவர்களுடைய வெற்றிக்கு காரணம், சரிங்களா? அந்த ஈக்குவாலிட்டி இருக்கு பாருங்க. செலிபிரிட்டி என்ற இதோ இல்லை சீஃப் கெஸ்ட் என்ற இதுவோ எனக்கு இவ்வளவு பெரிய ஃப்ளவர்ஸ் இருக்கு, நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் அப்படின்ற இதுவோ எதுவுமே இல்லை. பக்கத்து வீட்டு பையன் மாதிரி அவருடைய அந்த குணம் இருக்கு பாருங்க, சிறப்பு, சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கம்மா. அடுத்தது அது இது எது. நேற்று வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், அப்புறம் மணி மாஸ்டர் அவர்கள், கூல் சுரேஷ் அவர்கள் வந்திருந்தாங்க. அதில் பர்சனலாக என்னுடைய இதுவின்படி நெத்தி அடியா, சரியா, பயப்படாம பதில்களை வந்து அவரோட ஸ்டைலில் சொன்னது மணி மாஸ்டர் ஃபர்ஸ்ட்டு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிது. ஆனால் அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வேற மாதிரி, கூல் சுரேஷ் அவர்கள் அவருடைய நெத்தி அடிப்பதுகளும் வேற மாதிரி, சரிங்களா? ஒரு ஃபன்னாக வந்து அந்த ஷோ வந்து பார்க்கலாம். இது வந்து மணி மாஸ்டர் தொடர்பான அப்டேட். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு இடம் இல்லை அப்படின்றதுல என்ன டாபிக் அப்படின்னா, அதான் பெரிய சேனல் ஒன்று எடுத்தாங்கல்ல, அப்படியே போகுது. இன்னைக்கு என்னவோ போடுறானுங்க அந்த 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 செலிபிரிட்டியோட பிள்ளையோட கல்யாண வீடு. எனக்கு இத்தனை வருஷத்துல நான் தமிழ் படம் பார்த்துருக்கேன், தமிழ் படத்தில் இருக்க செலிபிரிட்டிஸ் அவங்களோட வீட்டில் நடந்த விசேஷங்கள், தெலுங்கு பட செலிபிரிட்டிஸ், ஏன் சிரஞ்சீவி சார் அவர்களுடைய மகனு அப்படி டாப்ல இருக்கிற அவங்களுடைய, என்னோட நண்பர் வந்து தெலுங்கு பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வந்தாரு, அவருக்கு தெரியாத செலிபிரிட்டிஸா எல்லா அப்டேட்டு, மலையாள பிக் பாஸ், மலையாள செலிபிரிட்டிஸ், ஏன் பாலிவுட்ல கூட அம்பானி அவங்களோட மகனுக்கு கல்யாணம் நடந்துச்சுல்ல, அது கூட இப்படி இல்லையா? எப்பயா முடிஞ்ச கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு 3-4 வீடியோ. என்னத்தை போடுறான்னா வீடியோவை பார்த்தா டைம் தான் waste, time waste, data waste. நம்ம மினக்கிறதான், நம்ம மூளை வந்து குழம்பி போயிடும், என்னத்தை பண்றாங்க அப்படின்னு. அது ஒரு பக்கம். அடுத்தது யாருன்னே தெரியாது, இவங்க ஸ்ரீதேவியோ யாரோ அவங்க வந்து ஏதோ பேசி கொண்டிருக்காங்க. அப்போ நம்ம மட்டும் இல்லை, வேற வேற எல்லா பக்கமுமே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, யூடியூப் எல்லா இடமுமே வந்து மக்கள் அர்ச்சனா மேம் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் காமனாக இருக்கிற மீடியாக்களுமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. இது வரைக்கும் எந்த பிக் பாஸ் சீசன்லையுமே, ஏன் இந்த சீசனில் போனவர்களுக்கு கூட இப்படி நடக்கல. அங்கே மணி மாஸ்டர் அவர்களுக்கும் அப்படி தான் பண்ணுறாங்க. 2 பெரிய சேனல், 2 இன்டர்வியூ, அதுவும் வர இல்லை. ஸோ இது என்ன இது, கமல்ஹாசன் அவர்கள் மாயாக்கு சேவை செஞ்சது போல இவங்களுமே மாயாக்கு சேவையா புள்ளி கேங்குக்கு சேவையான்னு தெரியல.
பட் இதில் வந்து பாதிக்கப்படுறது அர்ச்சனா மேம் ரசிகர்கள் தான். பல பேர் அங்கே போனவர்கள் பல பேர்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் அவ்வளோ தூரம் உணர்வுபூர்வமாக பல விடயங்களை பண்ணியிருந்தோம், ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. இது ஒரு பக்கம் அர்ச்சனா மேம் ரசிகர்கள். சொல்லப்போனால் இன்னொரு 2 வீக்குக்கு எடுப்பானுங்க போல இருக்கு, அதுக்கப்புறம் தான் வருமா வராதானே தெரியல, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுக்கும் இது மாதிரி தான். அவருக்கும் 2 பெரிய சேனல் எடுத்திருக்கு ஃபேன் ரசிகர்கள் சந்திப்பு. அதுவும் தொடர்ந்து வர இருக்கு, ஒரு 4-5 பாட்டுக்கிட்ட வரணும். ஆனால் மணி மாஸ்டரோட ஸ்டைல் என்ன தெரியுமா? நீ வந்து விட்டா விடு, விடாட்டா போ, சரியா? நீ எடுத்த வீடியோவை விட்டா விடு, இல்லாட்டா போ, என்ன வளர்த்துக்கு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இப்போ அவர் ட்ரெண்டிங்கில் இருக்கார் பாருங்க. அதான் அவரோட ஸ்டைலு, சரிங்களா? வெறித்தனம். ஓகே, அடுத்தது ரவீனா அவர்கள். என்ன அப்படின்னா மணி அவர்களை வெறுப்பேற்ற ரவீனா இன்னொருத்தரோட ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்க ஜோடி ஆயுரடி விக்னேஷோட ஃபோட்டோ எடுத்தாங்க. ரவீனா இப்படி ஏன் இவரோட ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் பார்க்க முடிஞ்சுது. இவங்கெல்லாம் லாஜிக்காக பேசுகிறாங்களா அறிவோட பேசுகிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ரவீனா அவர்களுடைய அந்த ஜோடி ஆயுரடி அந்த ஷோவோட பார்ட்னர் வந்து விக்னேஷ் அவர்கள். எனக்கு தெரிஞ்ச 90% ரவீனா அண்ட் விக்னேஷ் தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்படி டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னா அந்த திறமை மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் அவங்களுக்கான அந்த ஃபேன்ஸையும் வந்து கிரியேட் பண்ணணும். ஏன்னா இந்த ஜோடி ஆயுரடியோட வின்னரை வந்து விஜய் டிவி இந்த ஷோவோட மட்டும் விடாது. இதுக்கப்புறம் அது இது இதில் வருவாங்க, அதுக்கப்புறம் ஆ சொல்றியா ஊ சொல்றியால வருவாங்க, குக் வித் கோமாளியில கெஸ்டா வருவாங்க. ஏன் விக்னேஷ் வின் பண்ணதுக்கப்புறம் பிக் பாஸுக்கு கூட போக சான்ஸ் இருக்கு சீசன் 8க்கு. ஸோ அப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்கணும். இப்போ சீசன் 3ல கவிலியா, அதுக்கப்புறம் மவீனா, அப்புறம் அமீர் பாவனிக்கு பாவ் அமீர் அப்படின்ற மாதிரி அது முக்கியம் டிவியோட டிஆர்பிக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருந்து ரவீனா அவர்கள் அவங்க கூட எடுத்து ஃபோட்டோவோ ரீலோ வந்து ரொம்ப கம்மி. இதற்கு முதல் வந்து ஷாரிக் அண்ட் அனிதா அவங்க பேர், அவங்க டைட்டில் வின்னர், அப்புறம் அமீர் பாவனி அண்ட் இப்போ இவங்க. ஸோ இது வந்து ஒரு பேரா ஒரு ஷோல ஒரு பேரா அவங்க பண்ணுறது தான், சரிங்களா? அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் அண்ட் ரவீனா அவங்களுக்கு இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கு இப்போ கூட நான் கேள்விப்பட்ட வரைக்கும், சரிங்களா? ஸோ அதனால சில பேர் வந்து லாஜிக் இல்லாமல் பேசுவாங்க, கதறுவாங்க, இல்லை வீடியோ போடணுன்றதுக்காக போடுவானுங்க. அதெல்லாம் தட்டி விட்டுருங்க, கண்டுக்காதீங்க, ஏதோ குறைக்குது அப்படின்னு போட்டு போங்க, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜோடி ஆயுரடி ரவீனா டிசர்வ் the title, சரிங்களா? பொதுவாக நான் நோட் பண்ண வரைக்கும் இந்த ஜோடி ஆயுரடியில் வந்து மேல்ஸ் வந்து இப்போ ரவீனா அண்ட் விக்னேஷை விட்டுட்டு மீதி நபர்கள் 90% ஜிம்னாஸ்டிக் தான் பண்ணுறாங்க. தாவுறது, அப்புறம் பெல்டி அடிக்கிறது, பொடியை காமிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது. அதுக்கு வாசல மீனாவும் ஸ்ரீதேவியும். அண்ட் அதோட மீதி ஜோடி எல்லாம் வந்து மேல் தான் வந்து கொண்டு போய் கொண்டிருக்காங்க. பட் இங்கே ரவீனா அண்ட் விக்னேஷை பொறுத்த வரைக்கும் ரவீனா அவர்கள் வந்து பர்ஃபெக்ட் டான்சர். அண்ட் விக்னேஷும் வந்து அவங்களோட ரவீனா அவர்களுக்கு ஈக்குவலாக வந்து பண்ணுறாங்க. She deserve the title, I think. சரிங்களா? Let's see. நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.